ஏப்ரல் பதினெட்டு, சித்திரை ஆறு. பேறு. பொருளையும் போகத்தையும் உலகத்தவர் உள்குவது போன்று ஒப்பற்ற பொருளே, உன்னை நான் ஓயாது உள்குவேனாக. அறிவும் அமைதியும் வேண்டும் என்று நித்தமும் வழுத்துகிற நீ அவற்றைப் பெறவில்லை என்றால் அதற்கு காரணம் ஒன்று உண்டு. நீ வாக்கால் வேண்டியது ஒன்று, மனத்தாலும் காயத்தாலும் நாடியது மற்றொன்று. இந்த முரண்பாட்டை இன்றே அகற்றிவிடு. நீ முற்றிலும் பரம்பொருளுக்குச் சொந்தமாய் விடுக. பரம்பொருள் என்னும் அழியாத பேறு உனக்குச் சொந்தமாய் விடும். பெற்றார் அனுபூதி பேசாத மோன நிலை, கற்றார் உனைப் பிரியார் கண்டாய் பராபரமே. தாயுமானவர்.